ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய பண பிரச்சனை அனைத்துமே தீரக்கூடிய மந்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் அதற்கு நிலையான ஒரு வருமானம் நமக்கு இருக்கிறதில்ல. அதே நேரத்தில் நம்ம செஞ்ச வேலைக்கான வருமானம் கூட அந்த நேரத்தில் கிடைக்காதுங்க. வர வேண்டிய இடத்துலேருந்து சரியான நேரத்திற்கு நமக்கு பணம் வராமல் போகும். நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் அது நடக்காது. நமக்கு பணம் பற்றாக்குறை ஏற்படுத்தும் நல்ல வேலை இல்லாமல் இருக்கிறது, இதனால் நம்ம கடன் வாங்குறது, இப்படி நம்ம முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே தங்கி போகிறது எல்லாமே பண பிரச்சனை தான். நம்ம உழைக்க தயாராக இருப்போம், உழைச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒன்றுமே நமக்கு வர வர வேண்டிய பணம் வராமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். வருமானமே நம்மிடம் இருக்காது. இதனால் நமக்கு செலவு, கடன் இப்படி எல்லாமே அதிகரித்து பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்க நேரிடும். இப்படி எல்லா பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மந்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்முடைய பணத்தடை நீங்க மிக மிக எளிமையான ஒரு வரி மந்திரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை நம்ம எந்த நாளில் வேண்டுமானாலும் சொல்ல துவங்கலாம். ஆனால் சொல்லுவதற்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. இதே போல் நம்முடைய பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, நம்ம பண பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தவிக்கும் பொழுது தினமுமே இதை வந்து நம்ம சொல்லலாம். பணத்தடை, பணப்பிரச்சனை இப்படி எல்லாமே நம்முடைய உடம்புல உள்ள ஆராசக்தி குறைவதற்கான ஒரு காரணமாக தான் சொல்லப்படுது. நம்ம கிட்ட பண ஈர்ப்பு தன்மை குறையும் பொழுது இந்த பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரும். அதை சரி செய்யறதுக்கான ஒரு எளிமையான மந்திர முறை தான் இது. இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதற்கு ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையில எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. இந்த தண்ணியை நீங்கள் டெய்லி குளிப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியோடு கலந்து டெய்லியுமே குளிக்கணும். குளிக்கும் பொழுது இந்த வன் மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லணும். இந்த மந்திரத்தை குறைஞ்சது பதினோரு முறைக்கு சொல்லலாம். பதினோரு முறை சொல்லலாம். அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். பணத்தினால நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தினமும் இதை வந்து இது இவ்வளோ இத்தனை முறை தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த துளசி தண்ணியை நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, குளிக்கிற தண்ணியோட கலந்து குளிக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் தன பிரதாய நமக, ஓம் தன பிரதாய நமக, ஓம் தன பிரதாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். குளிக்கும் பொழுது பதினோரு முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் டே நாள் முழுக்க நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க.
இதை நம்முடைய பணத்தடையை நீக்கி பண வரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் தான் இது. துளசி இலைகளை நம்ம கொதிக்க வச்சு அந்த தண்ணீரில் நம்ம குளிக்கும் பொழுது நம்முடைய ஆறா சக்தி அதிகரிக்கும். இதனால் நம்ம உடம்பில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கும். பண வரவை அதிகரிக்க, பணத்தடையை நீக்க இந்த மந்திரமும் குளியல் முறையும் போதுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாதுங்க. நமக்கு இருக்கக்கூடிய பண தடைகளை இது தகர்த்தெறியும். இது வரைக்கும் நம்ம எத்தனை முயற்சி செஞ்சு வராத பணம் நம்ம முய இனி நம்ம முயற்சி செய்யும்பொழுது டக்குன்னு உடனே வரும். அது மட்டும் இல்லை, இதை வந்து இந்த மந்திரத்தை சொன்ன முப்பது நிமிஷத்தில் நமக்கு நல்ல அதிசயம் நடக்கிறத நம்ம கண் கூட உணரலாம். நம்ம புதிய முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் நமக்கு உருவாகும். அது மட்டும் இல்லை, நம்முடைய சிந்தனைகளும் செயல்களும் நேர்மறையாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையை நம்மளை முன்னேற்ற பாதைக்கு இந்த பரிகார முறை நமக்கு கொண்டு செல்லும். இதில் நம்பிக்கை உள்ளவங்க இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம வந்து முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது மட்டும்தான் அதனால் நமக்கு முழு பலன் கிடைக்கும். நம்ம மனசில் கொஞ்சமாக ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் கூட கண்டிப்பாக நம்ம என்ன ஒரு பரிகாரம் செய்தாலும் அது நமக்கு நடக்காது. அதனால் எப்பொழுதுமே நம்ம வந்து முழு மனதோடு நம்ம இதை செய்யணும். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்தாலும் நம்முடைய குல தெய்வத்தை நம்ம மனசார வேண்டிக்கணும். நம்ம பூஜை அறையில் நம்ம பெருமாள் படம், முருகர் படம், இப்படி நிறைய படத்தை வந்து பெருசாக நம்ம வச்சுருப்போம். ஆனால் நம்முடைய குல தெய்வ படத்தை மட்டும்தாங்க நம்ம பெருசாக வைக்கணும். இந்த குல தெய்வத்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வணங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வழிகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த ஒரு வரி மந்திரம் சொன்னால் போதுமா, உழைக்க தேவையில்லையான்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் நமக்கு கிடைக்கணும். நம்ம உழைக்கும் பொழுது எந்த தடையும் வரக்கூடாது. நம்ம உழைப்பு கிடைக்கக்கூடிய வருமானம் தடையில்லாமல் நம்ம கைக்கு வரணும், வீண் விரயமாகாமல் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை நம்ம நாடி போகிறோம். அதனால் முழு நம்பிக்கையோட உங்களுடைய பண கஷ்டங்கள், கடன் பிரச்சனை அனைத்தும் தீருவதற்கு இது போல் ஆன்மீகம் சார்ந்த வழிகளையும் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள், முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் போவீங்க. பல பேர் பயனடைந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையும் நல்ல அதிர்ஷ்டங்களும் அதிசயங்களும் நடக்கும். எந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.